ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, எஸ்பிஓவில் நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க சார், அது என்னென்னு பார்க்கலாம், சரிங்களா? நோட்டீஸ் போர்டில் வாய்ஸ் கேட்காதவங்க கம்பல்சரி எல்லாம் இந்த வாய்ஸ் கேட்டுருங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நீங்கள் நான் வந்து இதில் ஒர்க் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, அவங்களுக்கு, அப்புறம் ஐடி வந்து ஓப்பன் ஆகாதவங்களுக்கு, மெயில் ஐடி தப்பாக இருந்தது, சில சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதனால் ஐடி நிறைய ஓப்பன் ஆகாமல் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் மெயில் அனுப்பியிருப்பீங்க. பட் அவங்க ஓப்பன் ஆகாத ஐடிக்கெல்லாம் மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நீங்கள் வந்து இந்த மெத்தட், இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் மெயில் அனுப்புனீங்கன்னா உங்கள் ஐடி வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்காக இந்த ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மெத்தடில் கம்பல்சரி எல்லாருமே எஸ்பிஓவில் இருக்கிற எல்லாருமே வந்து மெயில் அனுப்ப தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இது வந்து பேசிக் நாலேஜ், இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும், சரிங்களா? இதை ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்குமே. புதுசாக இனி யாரும் இந்த மெம்பர்ஸ் எடுக்கிறதா ஐடியா இல்லை இப்போதைக்கு. மேபி ஃப்யூச்சர் ஒரு 6 மந்த்ஸ் இல்லை 1 இயர் ஆகும், சரிங்களா? அதனால் இருக்கிறவங்களுக்கு வந்து இன்டர்நெட் பேசிக் நாலேஜ் இருக்கணும், கம்பல்சரி மெயில் அனுப்ப தெரிஞ்சிருக்கணும். அது போக நிறைய அப்டேட்ஸு, பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா? இப்போ மெயில் வந்து எதுக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மெயில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த sbo@gmail.com அந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் எந்த மெயிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த மெயிலேருந்து தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃப்ரம் வந்து உங்கள் மெயில் ஐடி இருக்கும். அடுத்து டூவில் வந்து sbotvm@gmail.com அந்த மெயில் ஐடி அடிச்சுட்டு சப்ஜெக்ட்ங்கிற இடத்துல வந்து நீங்கள் இதுதான் அடிக்கணும், சரிங்களா? Request for unblock my SBO account, வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் அடிங்க, சரிங்களா? இந்த வேர்டு மட்டும் அடிச்சிடணும். அடுத்து மெசேஜுங்கிற இடத்துல நீங்கள் மெசேஜுன்னு டைப் பண்ணக்கூடாது. மெசேஜுக்கு பதிலாக இந்த இடத்துல your name அடித்தாலும் சரி, இல்லை உங்கள் நேம் போட்டு உங்கள் நேம் அடித்தாலும் சரி, இல்லை உங்கள் ஸ்டாஃப் ஐடி நேமு ஸ்டாஃப் ஐடி மட்டும் போட்டாலும் ஓகே, சரிங்களா? அதை மட்டும் கொடுத்துட்டு வாண்ட் டு unblock my ஐடின்னு மட்டும் போட்டு மெயில் அனுப்ப சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கும் ஐடி ஓப்பன் ஆகாதவங்களுக்கும் இது மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ எல்லோரும் மறக்காமல் ஒரு 1 or 2 டேஸில் வந்து இதை சென்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? கம்பல்சரி ஃபஸ்ட்டு ஒர்க்கு நோட்டீஸ் போர்டில் போடுற ஆடியோ வந்து எல்லோரும் கேட்கணும். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? அப்போ தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும், சார் என்ன சொல்கிறாருன்னு நம்ம தெரியும், சரிங்களா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் மெயில் அனுப்பணும். உங்களுக்கு மெயில் அனுப்புறது எப்படின்னு நான் சொல்கிறேன். மார்க் இருக்கு இல்லையா, அந்த கம்போஸ் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரம், அதாவது உங்களோட இமெயில் எங்கே என்ன இமெயில் ஐடி SBO account கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? இங்கே நிறைய காமிக்கும், அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல sbotvm@gmail.com அடிச்சுட்டு இங்கே சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல @gmail.com போட்டுக்கோங்க. இந்த சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல இங்கே சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல வந்து ரிக்வஸ்ட் SBO account இது மட்டும்தான் அடிக்கணும், சரிங்களா? Subject. அடுத்து மெசேஜுங்கிற இடத்துல உங்கள் நேம் போட்டுக்கோங்க. நேம் சும்மா நீங்கள் என்ன நேம் வந்து SBO அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேம் தான் போடணும், சரிங்களா? ஸ்டாஃப் ஐடி, உங்களோட ஸ்டாஃப் ஐடி SBO VDP, old மெம்பராக இருந்தால் பி வரும், நியூ மெம்பராக இருந்தால் என் வரும். அப்போது உங்களோட ஐடி அடிச்சுட்டு கடைசியில் வந்து want to unblock my ID இவ்வளோ மட்டும் அடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த ப்ளூ கலர் சிம்பிள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து டச் பண்ணிங்கன்னா மெயில் போயிடும். அப்போ நீங்கள் போன மெயில் வந்து போய் அவுட் பாக்ஸில் செக் பண்ணிங்கன்னா, மெயில் ஓப்பன் பண்ணி அவுட் பாக்ஸில் செக் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கும், சரிங்களா? உங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த மெயில் ஐடி உங்கள் SBO கொடுத்துருக்கீங்களோ அந்த மெயில் ஐடி சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து SBO 2வில் வந்து sbotvm@gmail.com அடிச்சுக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃப்ரம்மில் உங்கள் மெயில் ஐடி எந்த அக்கௌண்ட்டு எந்த மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து 2வில் sbotvm@gmail.com அதை டைப் பண்ணிவிட்டு சப்ஜெக்ட்ங்கிற இடத்துல சப்ஜெக்ட்டுன்னு போட்டு அடித்தாலும் சரி, இல்லைன்னா request for unblock my SBO account அடிச்சுட்டு மெசேஜுங்கிற இடத்துல உங்கள் நேம் SBOவில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அதை அடிச்சுட்டு ஸ்டாஃப் ஐடி போட்டு உங்கள் நம்பர் அடிச்சுட்டு கீழே வந்து வாண்ட் டு அன்பிளாக் my ஐடின்னு கொடுத்து இந்த ப்ளூ கலர் சேரோ மார்க் இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெயில் சென்ட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மெயில் அனுப்புறது. கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஆடியோவை கேட்டுக்கோங்க. Thank you for watching. Thank you all.